Saroja, இங்க வா.
சொல்லுங்க மச்சான், சொல்லுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓட ஓடி வந்தேன்.
அம்மாவுக்கு இட்லி சுட்டு கொடுத்தியா இல்லையா நீ? அம்மா எவ்வளோ நேரமா கேட்டுட்டு இருந்திருக்கு, ஏன் நீ இட்லி சுட்டு கொடுக்கல? பாரு, அம்மாவுக்கு மயக்கமே வந்து விழுந்துருச்சு கீழே. என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டில்?
என்னங்க சொல்றீங்க? அத்தை கீழே விழுந்துட்டாங்களா? நான் 10 நிமிஷத்துல இட்லி சுட்டு தரேன்ட்டு தான் போனேன். நான் கிச்சன்ல தான் இருந்தேன். எனக்கு தெரியாது அத்தை மயக்கம் போட்டு விழுந்தது. நான் அத்தை இட்லி கேட்ட உடனே நான் செஞ்சு தரேன் தானே போனேன். என்னாச்சு அத்தை? இப்ப எப்படி இருக்கு உடம்புக்கு? நீங்க இட்லி கேட்க வந்து நான் இட்லி சுட போயிட்டேன். இப்ப எப்படி நல்லா இருக்கு உடம்புக்கு? கையை எடுடி நீ முதல்ல. உன்னாலதான் நான் மயக்கம் போட்டு விழுந்தேன். 10 நிமிஷத்துல இட்லி சுட்டு தரேன்ட்டு போனா அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, ஆளே காணோம். அதனாலதான் பசி மயக்கத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். ஆ, இப்ப வந்துகிட்டு என்ன ஆச்சு அத்தை, நொண்ணாச்சு அத்தைன்னு நீ என்ன நடிக்கிறியா? ஆ, நீ என்கிட்ட எதுவும் பேசாத. உன்கிட்ட பேசி பேசி எனக்கு தலை வலிக்குது. எதா இருந்தாலும் என் மயங்கிட்ட பேசிக்க நீ. ஐயோ, கிழவி இன்னைக்கு ரொம்ப ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதே. இன்னைக்கு நான் என் வீட்டுக்கார்ட்ட அடி வாங்கிருவேனோ? எப்படி தப்பிக்கிறது? என் வீட்டுக்காரர் வேற வந்ததுல இருந்து கோவமாவே நிக்கிறாரு. என்ன பண்றது ஒன்றும் புரியலையே.
என்ன சரோஜா, அம்மா கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, எந்த பதிலும் சொல்லாமல் எனக்கு என்ன நிற்கிற? வாய் ஆன்னு திறந்து வச்சுக்கிட்டு என்ன பண்ண இவ்வளோ நேரம் கிச்சனில்? உன்னை நம்பி தானே நான் அம்மா விட்டுட்டு போகிறேன். நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு இருந்தேன்னா இப்போ ஏதோ பக்கத்தில் அந்த அக்கா இருந்தாங்கன்னு சரியா போச்சு. இந்த அக்கா இல்லாட்டி அம்மா நிலைமை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
சரிங்க சரிங்க, இனிமே நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், சரியா? இனிமே எப்போதுமே அத்தையை பார்த்த மாதிரியே நான் இருக்கேன். நீங்க ஒன்றும் கோவப்படாதீங்க, சரியா? இப்பதான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, போங்க போய் கையால முடிஞ்சு கழுவிட்டு உட்காருங்க, டீ போட்டு வர்றேன். அத்தை உங்களுக்கு டீ வேணுமா அத்தை? டேய் என்னடா உன் பொண்டாட்டிய திட்டுவ அடிப்பேன்னு பார்த்தா கொஞ்சிரியா நீ? ஆ, உன்னையெல்லாம் 10 மாசம் எதுக்குடா சுமந்து பெத்தி? நான் மயக்கம் போட்டு கிடக்கிறேன். இந்த நிலைமையில கூட உன் பொண்டாட்டி நீ திட்ட மாட்டியா நீ? அவ்வளவு வேகமா கோவப்பட்ட நான் கூட இன்னைக்கு உன் பொண்டாட்டி நீ அடிச்சிருவேன்னு பார்த்தேன். என்னம்மா சரி போன்னு அசால்ட்டா சொல்றியே. ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு எப்படா இருக்கு?
அம்மா நீ என்னம்மா இதுக்கெல்லாம் அடிக்க சொல்ற? நீ இட்லி கேட்ட, இட்லி சமைக்கிறதுக்கு தானே என் முன்னாடி கிச்சனுக்கு போனா. நீ மயக்கம் போட்டு விழுந்தது அவளுக்கு எப்படி தெரியும்? இதுல அவ மேல என்ன தப்பு இருக்கு? நீயும் கொஞ்சம் அனுசரிச்சு போமா. ஆ, இதுக்கெல்லாம் போய் அடிக்க முடியுமா? எவ்வளோ வேலை பார்க்குது என் பொண்டாட்டி வீட்டில், எனக்கு தெரியாமையா இருக்கு? சின்ன சின்ன இதெல்லாம் அனுசரிச்சு போமா.
அடாடாடாடா, என் வீட்டுக்காரர் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்னமோ என் மேல இவ்வளவு பாசத்தை காட்டுறாரு. அத்தை மூஞ்சில சாணியில் அடிச்ச மாதிரி இருக்கே, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. என்னைக்குமே இந்த மாதிரிலாம் அம்மா எதிர்த்து பேச மாட்டாரு, இன்னைக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. Okay okay. டேய் அறிவு கட்டவனே, நான் இட்லி கேட்ட உடனே அவ சமைச்சு கொடுத்துருந்தா எனக்கு எதுக்குடா மயக்கம் வருது? நான் இட்லி கேட்டு அரை மணி நேரம் ஆச்சா, நான் சாப்பிடாம இருக்கும் தானே எனக்கு மயக்கம் வந்துச்சு. அவ வேகமா செஞ்சு கொடுத்துருந்தா எனக்கு எதுக்குடா மயக்கம் வருது? அவ மேலதான்டா தப்பு. எப்ப பார்த்தாலும் பெட்ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கா.
தண்ணி கேட்டா கூட வேகமா வந்து மேந்து தர மாட்டா. ஒரு தண்ணி மேந்து கொடுக்கறது கூட 5 நிமிஷம் ஆகுது. இவளை நம்பி நான் எப்படா வீட்டுல இருப்பேன்? இதே மாதிரி தினமும் நடந்தா என் நிலைமை என்னடா ஆகும்? உன் பொண்டாட்டி நம்பி என்ன நீ சாக சொல்றியா? நீ சொல்லுடா.
சரிம்மா, நான் கண்டிச்சுக்கிறேம்மா. சரியா? இனிமே அவ அந்த தப்பை செய்ய மாட்டா. சரியா? நான் அவளை எப்படி திட்டணுமோ திட்டிக்கிறேன். சரியா? நீ முதல்ல சாப்பிடு, மறுபடியும் மயக்கம் மட்டும் விழுந்துடாத.
ஏப்பா தம்பி, கண்டிச்சுக்கிறீங்க கண்டிச்சுக்கிறீங்கன்னா எங்க முன்னாடி அவன் பொண்டாட்டி திட்டு வையே, அப்பதானே எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். எங்க முன்னாடி நீ எதுவுமே பேசலன்னா எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? ஏப்பா தம்பி, எப்பவுமே அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ. ஏன் இன்னைக்கு என்ன உனக்கு? உன் பொண்டாட்டி எதுவும் செஞ்சு கொடுத்து உன்னை மயக்கிட்டாலோ? கிழட்டு நாய், ஊரு கதை பேச வந்தவ என்னைய மாட்டி விடுறா. எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பேசுவா? அடுத்தவங்க வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு எவ்வளவு அதிகாரம் பண்றாளுங்க. இருக்குட்டி கிளவி, உனக்கு ஒரு நாள் பாரு, உன்னை என்ன பண்றீங்கிறத மட்டும் நீ பாரு.
சரோஜா, உன் கையை கொடு. இனிமே நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. சரியா? அம்மா எப்போ சாப்பாடு கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுக்கணும். சரியா? அடுத்தவங்க குறை சொல்கிற அளவுக்கு வச்சுக்க கூடாது. இதுவே உனக்கு முதலும் கடைசியுமா இருக்கணும். சரியா? போ, முதல்ல போய் இட்லியை சுட்டு வந்து அம்மாட்ட கொடு. சரியா? போ, அத்தை மனசு நோகாம இரு. சரியா? அப்பதான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
சரிங்க மச்சான், நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறேன். இனிமே அத்தை என்ன கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்து அத்தைய ஒரு வழி பண்ணிடுறேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நீங்க போய் தூங்குங்க போங்க. கைகால முடிஞ்சு கழுவிட்டு வாங்க, டீ போடுறேன். டீயை குடிச்சிட்டு தூங்குங்க நல்லா.
என்னம்மா இப்போ உனக்கு சந்தோஷமா? என் பொண்டாட்டிக்கிட்ட நான் என்ன சொல்லணுமோ சொல்லிட்டேன். இனிமே இந்த தப்பை செய்ய மாட்டா. சரியா? இன்னைக்கு நடந்ததை அப்படியே மறந்துருங்க. இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காம. சரியா? ம்.
சரிப்பா சரிப்பா, சரி போ, போய் டீயை குடிச்சிட்டு தூங்கு போ. என்னக்கா இன்னைக்கு இப்படி ஆகி போச்சு? என்னைக்கும் இல்லாதது இன்னைக்கு என்னக்கா? உன் மயனுக்கு என்னாச்சு திடீர்னு பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றேன்? என்ன பண்றதுக்கா, ஒரு நாள் அப்படி ஒரு நாள் இப்படித்தேன். நம்மளே கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். நம்மளும் ரொம்ப பேசணும்னா பொசுக்குன்னு பொண்டாட்டி பேச்ச கேட்டு நம்ம திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. விட்டு பிடிக்கிற இடத்துல விட்டு பிடிக்கணும். இன்னைக்கு ஏதோ ஒரு மைண்ட்ல இருக்கேன், அதனாலதான் பொண்டாட்டி சப்போர்ட் பண்றேன். வரட்டும் வரட்டும், எங்க போக போறேன், தூங்கி எந்திரிச்சு வரட்டும். நான் பெத்து வளர்த்த பிள்ளை, அவனை பத்தி எனக்கு தெரியாதா? வரட்டும் வரட்டும், பாத்துக்கிறேன். என் மயன்லாக்கா நான் கிழிச்ச கூட தாண்ட மாட்டேன். நான் என்ன சொல்றேனோ அப்படியே செய்வேன். மருமகன் அப்படித்தேன். நான் அந்த அளவுக்கு வச்சிருக்கேன் ரெண்டு பேர்த்தையும். நம்ம கொஞ்சம் இடம் கொடுத்தோம்னா நம்ம தலையில மிளகா அரைச்சிருவாளுங்க. ஆரம்பத்துல இருந்து நம்ம ஸ்ட்ரிக்டா இருக்கணும்க்கா. என்ன சொல்லி தெரியும், சொல்லி தெரியும். மருமகளை எப்படி கைக்குள்ள வச்சுக்கிறதுங்கிறத நான் உனக்கு சொல்லி தெரியா. நான் சொல்ற மாதிரி செய்யி, உனக்கு எந்த குறையும் வராது. அடியே சிகப்பு கிழவி, உன் மருமக உன் பேச்ச கேக்குமா? இருக்குடி. என் வீட்டுக்கு வந்து என் மாமியார்ட்ட எப்படி நீ இல்லாத முள்ளாதுன்னு சொல்லி எங்க குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்து விட பாக்குறியோ, அதே மாதிரி நானும் உன் வீட்டுக்கு வந்து உன் மருமகள்கிட்ட உன்னை பத்தி இல்லாத முள்ளாதுன்னு சொல்லி உங்க குடும்பத்துக்குள்ள சண்டையை ஏற்படுத்தி உங்க ரெண்டு பேர்த்த நான் பிரிக்கல. நான் சரோஜா இல்லடி.
நீயா நான் பாத்துருவான். நீ என் குடும்பத்துக்குள்ள சண்டை இழுக்கிறக்குள்ளேயும் நான் உன் குடும்பத்துக்குள்ள பூந்து சண்டையை இழுத்து உங்களை நடுத்தரில் உட்கார வச்சிருவேன். மக்களே, வழக்கம் போல சொல்றதுதான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். பாய்.